ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல.
பொய் சொல்ல நம்முடைய தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ. ஆண்டவர் பொய் சொல்லுகிறவர் அல்ல, மனம் மாறுகிறவரும் அல்ல. சிலர் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு விரக்தியின் உச்சக்கட்டத்தில் இருப்பார்கள். அவர்கள் சொல்லுகிறது, கர்த்தர் என்னோடு கூட பேசுவதில்லை, கர்த்தர் எனக்கு தம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றவில்லை, வாக்கு பண்ணினார் ஆனால் அது நிறைவேறவில்லை என்று புலம்புகிற அல்லது முறுமுறுக்கிற ஒரு கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் நாம் வாசிக்கும் பொழுது சகரியா என்ற ஒரு மனிதனை குறித்து வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சகரியா என்ற மனிதன் வயது சென்றவன், அவனுடைய மனைவி வயது சென்றவள். அந்த சகரியா தன்னுடைய ஊழிய காலத்தில் ஊழிய அந்த அட்டவணைப்படி அவன் அந்த வருட பிரதான ஆசாரியனாய் இருந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பிராயச்சித்த பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டிய காளை ஆட்டுடைய இரத்தத்தை எடுத்துக்கொண்டு பலிபீடத்தில் இருக்கிற இடத்திற்கு போய் அங்கே உடன்படிக்கை பெட்டியின் மேல் தெளிக்க வேண்டும் என்பது அந்த யூதர்களுடைய சட்டம். இந்த ஆசாரியர் போய் அதை செய்யும் பொழுது உடன்படிக்கை பெட்டி கேருபீன்களுக்கு நடுவிலிருந்து கர்த்தருடைய சத்தம் வெளிப்படுகிறது. அங்கே ஒரு தேவ தூதன் அந்த சகரியாவை பார்த்து, உன் ஜெபங்களை கர்த்தர் கேட்டார், உனக்கு இப்பொழுது ஒரு குழந்தை பாக்கியத்தை கட்டளையிடப் போகிறார். அப்ப இந்த சகரியா கேட்கிறான், எப்பொழுது அவன் ஜெபிக்கவில்லை, அவன் வயது சென்றவன், ஆனால் தன் வாலிப நாட்களில் தனக்கு ஒரு பிள்ளை வேண்டும் என்று ஜெபித்திருக்கிறான். அவன் ஆண்டவரிடத்தில் போராடி இருக்கிறான். ஆனால் ஆண்டவர் அதை தாமதித்து கொண்டே வந்தார். காலம் சென்று விட்டது. ஆனால் இப்பொழுது அவன் அந்த ஜெபத்தை செய்யவில்லை. ஆனால் அவன் ஏற்கனவே அவன் ஜெபித்த ஜெபத்தை கர்த்தர் ஞாபகத்தில் வைத்திருக்கிறார்.
When our God hears our prayer, நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்பாரே ஆனால் அந்த ஜெபத்திற்கு அவர் பதிலையும் கொடுக்கிற ஒரு அற்புதமான ஆண்டவராயிருக்கிறார். தாமதிக்கிறது என்று சிலர் சொல்லுகிறார்கள். அவர் வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று நீடிய பொறுமையோடு கூட இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறபடி, நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நமக்கு தந்த வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்ற வல்லவர். அவர் பொய் சொல்லுகிறவர் அல்ல, மனம் மாறுகிறவரும் அல்ல. நாம் மனிதர்கள் மனம் மாறிவிடுவோம், ஒரு வாக்கு பண்ணுவோம், ஆனால் அதை நிறைவேற்ற காலம் வரும் பொழுது நம்முடைய மனம் மாறிவிடும். பணங்களை ஆண்டவரே நான் இந்த காரியத்திற்கு நான் இதை செய்கிறேன் என்று சொல்லிவிடுவோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அந்த பணங்கள் வரும் பொழுது நாம் சொல்லுவோம், இவ்வளவு பணங்களை எனக்கு தேவை இருக்கிறது என்று அதை மாற்றி விடுவோம். இது மனிதனுடைய இயல்பு. ஆனால் தேவனுடைய இயல்பு அதல்ல. தெய்வத்துவத்தினுடைய இயல்பு, அவர் எதை நமக்கு பிராமிஸ் பண்ணாரோ, வாக்கு பண்ணினாரோ, அதை அப்படியே நூறு சதவீதம் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். புலம்புவதை விட்டுவிட வேண்டும். வாக்கு பண்ணினவர் நிறைவேற்றுவார் என்ற விசுவாசத்தோடு காத்திருக்க வேண்டும். அவரே ஆச்சரியமான காரியங்களை செய்கிறவர் என்று அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அவர் தந்திருக்கிற வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவையே நமக்கு தந்தவர். இதெல்லாம் கொடாது இருப்பது இருப்பது எப்படி என்று நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விசுவாசம், ஒரு தைரியம், ஒரு வாஞ்சை நமக்குள்ளே இருக்கும் பொழுது அவர் செய்கிறது தடைபடாது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு அப்படிப்பட்ட நல் ஆசீர்வாதங்களை தந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.